காசிலகள் வருகின்ற பிச்சை என்று வந்தவர்க்கு இல்லை என்று சொல்ல வருத்தமாவார். தேவை என்ன வந்த வளையத்தில் கல்யாணம் செய்தவார். என் பெயர் வீர வன்னியகோவே. அப்படி வன்னிய இந்து மதங்களில் பதினெட்டு புராணங்கள். எத்தனை புராணங்கள்? பதினெட்டு புராணங்கள். அதில் ஒன்பதாவது புராணமாக விளங்கக்கூடியது என் வீர வன்னிய புராணமாகும். அந்த வீர வீர வன்னிய புராணம் என்ன சொல்லியது தெரியுமா? வாவி ஏழாவது சூரன் அழிக்கவே அந்த உத்தரவன்னியர் ஆகப்பட்டவர் தோன்றுகிறார். முப்பத்தி ரெண்டு பெண்களும் பதினெட்டு பட்டங்களும் அந்த உத்தரவன்னியர் ஆகப்பட்டவர் எம்மாறு சேலத்திலையும் ஈஸ்வரன் நெட்டிக்கும் பெருமையும் அந்த உத்தரவன்னியராகப்பட்டவர் தோன்றிருக்கிறார். எப்படி தோன்றிருக்கிறார்? வாழாவே ஏழாவே என்ற சூழலை சம்பாரம் செய்யவே அந்த உத்தரவன்னியராகப்பட்டவர் தோன்றிருக்கிறார். அந்த வாழாவி ஏழாவி எட்டவர் சூழலை யார் தெரியுமா? அதுவைக்கும் துர்வாச முனிவருக்கும் இணைந்து பிறந்த வாழாவி இளதாவி என்ற இரு அசுரர்கள். யாரே? வாழாவி இளதாவி என்ற இரு அசுரர்கள். இளதாவி என்ற அசுரர்களை அகத்திமாவுடைய வதம் செய்தார். யாரே? வா இளதாவி என்ற அசுரனை அகத்திமாவுடைய வதம் செய்தார். அப்படி வாழாவி பட்டவன் ஈஸ்வரனை நோக்கி தவம் செய்து கொண்டிருக்கிறான். இன்னை நோக்கி தவம் செய்து கொண்டிருக்கிறான் தெரியுமா?
என்ன தவம் செஞ்சு கொண்டிருக்க?
சிவனை நோக்கி தவம் செய்கிறான். எப்படி தவம் செய்கிறான் தெரியுமா? குண்டு ஊசியை கீழே குத்தி, எப்படி குண்டு ஊசியை கீழே குத்தி அதில் மேல் நின்று ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை உச்சரித்து அந்த தவமாகப்பட்டது நடக்கப்பட்டது. அந்த தவத்திலே ஈஸ்வரன் மிக்க மகிழ்ச்சி அடைந்து, பக்தா வாதாபி, உனக்கு என்ன வேண்டும் அப்படி என்று கேட்டபோது அந்த வாதாபி பட்டவன் இன்னவரம் கேட்கின்றான் தெரியுமா?
என்ன வர வேண்டும்?
ஈஸ்வரே, உன்னை கண்டு பல யுகங்களாக தவம் செய்து கொண்டிருக்கிறேன், எனக்கு என்ன வரம் என்று தெரியுமா? ஆணும் பெண்ணும் சேர்ந்து பிறந்த குழந்தையாக நான் இறக்கக்கூடாது.
இறக்கக்கூடாது, இறக்கக்கூடாது.
என்ன என்ன வரம் கேட்கிறான்?
ஆணும் பெண்ணும்
ஆணும் பெண்ணும் சேர்ந்து பிறந்த குழந்தையால் எனக்கு மரணம் நிச்சயிக்க கூடாது அப்படி என்ற வரத்தை கேட்கின்ற போது ஈசனாகப்பட்டவர் பார்த்தார். கேட்ட வரங்களை அள்ளி கொடுத்தார் ஈசனாகப்பட்டவர்.
வாழாய்க்கு வாழாய்
அப்ப வாதாபி என்ற அசுரனுக்கு அள்ளி கொடுத்தார். அப்படி என்று அள்ளி கொடுத்த பிரகாரம் அந்த வரத்தார் அந்த அந்த வரத்தை பெற்ற வாதாபி தேவர்களையும் முனிவர்களையும் வாட்டி விதைக்க தோன்றுகிறார். அப்படி வாட்டி விளங்கி தோன்றுகிற போது பார்த்தார் முக்கோடி முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரிஷிமார்களும் ஒன்றாக சேர்ந்ததாலே அந்த சிவனார முறையிட்டார்கள். யாரே? அந்த சிவனிடம் சென்று முறையிட்ட போது, அப்பா, இதுக்கான விலை என்னிடம் கிடையாது, கிழக்கே தவம் புரிந்து கொண்டிருக்கும்.
திருவண்ணாமலை.
யாரே?
கிடைக்க தவம் இருக்கும்.
கிழக்கே தவம் புரிந்து கொண்டிருக்கும் மன்னிய வனத்துக்கடியிலே கிழக்கே தவம் புரிந்து கொண்டிருக்கும் அந்த ஜம்மு மகாரிஷியை விட்டவர் அடித்தால் அந்த தீர்வுக்கு விடை உண்டு அப்படி என்று சிவனாகப்பட்டவர் சொல்லுகின்ற போது பார்த்தால் முப்பத்தி ரெண்டு கோடி தேவர்களும் ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரிஷிமார்களும் ஒன்றாக சேர்ந்து அந்த ஜம்மு மகாரிஷியிடம் சென்று, ஐயனே ஜம்மு மகாரிஷியப்பட்டவர், அந்த வாதாபிக்கு ஈசனாகப்பட்டவர் வரத்தளித்து விட்டால் இப்போது நாங்கள் என்ன செய்வது என்று கேட்டபோது அப்படி கேட்டபோது அந்த ஜமோகாசப்பட்டவர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? ஐயரே ஈசனே, அப்பா ஐயரே ஈசனே, நீங்கள் தவத்தை கொடுத்து விட்டீர்கள், இப்போது என்ன செய்வது தெரியுமா? யாகம் ஒன்று நடத்துங்கள்.
யாகம் ஒன்று நடத்த வேண்டும்.
யாரே ருத்ர பூமியிலே யாகம் ஒன்று நடத்துங்கள். அந்த யாகத்தில் என்ன தோன்றுகிறதோ அதை கூட செய்வோம் என்று சொன்னார். அந்த தேவாபட்டது எப்படி நடக்கிறது தெரியுமா?
எப்படி?
அந்த அக்கினி சோலையிலே, அக்கினி சோலையிலே, அக்கினி சோலையிலே அந்த ஆதி சிவன் வேர்வைகளே அந்த ஜம்மு முகரசியால் உருவாக்கப்பட்டு ஐயாவுக்கு கையிலே வீரவாளுடன் கத்திக்கிடையோ, ஐயாவுக்கு கையிலே வீரவாளுடன் கத்திக்கிடையோ, அந்த வெள்ளத்துறை ஏறி அந்த வாதாபி சூரனை வதம் செய்ய பிறந்தவரே, அப்பா அந்த வாதாபி சூரனை வதம் செய்ய பிறந்தவரே, இந்த செல்லக்கிழமை உனக்கு விருதாடி இழக்கின்றேன். என் வீரவாகா வீரவட்டையும் இசைக்கருவி முழுகவே இந்த முதல் ஆன்மீக மாநாட்டிலே நீ தோன்றியிருக்கிறாய் ஐயா. அப்படி அந்த ஈசனப்பட்டவர் தோன்றி எப்படி தோன்றுகிறார்? அந்த சிவனுடன் வேர்விழுந்து, சிவனுடன் வேர்விழுந்து தீயலா அந்த நிறவிழுந்து உனக்கு மறுமலை மாலைகள் சுனை மகாமணி சிலசரம் என்ன உனக்கு கவனமா தேவர் புகழ்கிற கரங்களால் எடுத்து ஐயா உனக்கு அவரியாய் கவரி வீச ஆளா நினைக்க உனக்கு விருதுகளோ முப்பத்தி ரெண்டு விளங்கவே வாரிய புகழும் எனக்கு தினமெல்லாம் ஒன்றாய் குடி என் தாக்கமோல் வீரவன். அப்படி அப்படி முப்பத்தி ரெண்டு விருதுகளும் அப்படி முப்பத்தி ரெண்டு விருதுகளும்
அப்படி ருத்ரவன்னியர் பிறந்தவருக்கு எத்தனை விருதுகள், எத்தனை பட்டங்கள்?
உத்தரவணியர் பட்டவர் தலையிலே தங்கக்கிரண் கொண்டு மார்பிலே பூணல் கொண்டு முப்பத்தி ரெண்டு விருதுகளும் கொண்டு என் ருத்ரவன்னியார் பட்டவர் தோன்றிருக்கிறார். அவர் என்னென்ன விருதுகள் கொண்டு இருக்கிறார் தெரியுமா?
என்னென்ன விருதுகள், என்னென்ன விருதுகள்?
முப்பத்தி ரெண்டு விருதுகள் கொண்டு வந்திருக்கிறார். அந்த முப்பத்தி ரெண்டு விருதுகள் பேர் என்ன தெரியுமா? சிங்கக்குடி, புலிக்குடி, வில்குடி, மின்கொடி, திருத்தி, வெள்ளையானை, அகிலியோத்து, கொற்றவாளன், சாம்பராணி கலசம், சங்கு, சக்கரம், மகரதோரணம், கணக்குடி, அன்னக்குடி, மயில்குடி, கவளச்சங்கு, வெங்கலக்கொம்பு, முத்துக்குடை, வெள்ளைக்குடி, தாமரை, வாள், கேடயம், வளையடி, ஆபராக்குடி, பாலதரஞ்சி, நகரா, ஜவபீரி, வெள்மணி, புல்லாங்குழல், ஆழ்வாள் பீடம், பகத்தி வெட்டி, வெள்ளை பாவனை உண்டு. அப்படி முப்பத்தி ரெண்டு விருதுகளும் உண்டு. அவருக்கு தலையிலே தங்கக்கிரணம் கொண்டு அந்த வீர வாழ்வுடன் கொண்டு அந்த வெள்ளை பிறகு மேலே ஏறி அந்த ருத்ரவண்ணே ஆகப்பட்டவர் ஜம்மு மாறு சேகத்திலே அந்த ஈஸ்வரன் நெற்றிக்கு என்பவரே என் ருத்ரவன்னியன் ஆகப்பட்டவர் தோன்றிவிட்டார் ஜம்மு சேகத்திலே.
ஜம்மமாசி யாகத்துல முப்பத்தி ரெண்டு விருது கொண்டு
முப்பத்தி ரெண்டு விருதுகளும் கொண்டு அவருக்கு கையிலே வீரர்களும் கொண்டு அந்த வெள்ளை குதிரை ஏறி என் ருத்ரவன்னியன் ஆகப்பட்டவர் முப்பது கோடி தேவர்களும் நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரிஷிமார்களும் ஒன்றாக சேர்ந்து அந்த ருத்ரவனாகப்பட்டு நடக்கப்பட்டது. அடுத்தது எங்க பாலம்? அந்த பாலாவீஸ்வரர் அழித்தது என் ருத்ரவன்னியர் போக வேண்டும். யாரை அழித்து போக வேண்டும்?
வாதாபி பகை அழிக்க
முப்ப முப்பத்தி ரெண்டு விருதுகளை அழித்து அந்த வாழாவிசுவை அழித்தது என் ருத்ரவன்னியர் ஆகப்பட்டவர். முப்பத்தி ரெண்டு விருதுகளும் உண்டு, ஐந்து வன்னியர்களும் உண்டு.
ஐந்து வன்னியர்கள் கூட.
ஆமா, ஐந்து வன்னியர்களும் பிறந்து எப்படி பிறக்கிறார்கள்?
எப்படி
எப்படி பிறக்கிறார்கள் தெரியுமா? ஐந்து வன்னியர் எப்படி பிறக்கிறார்கள் தெரியுமா?
அந்த ஐந்து வன்னியர்கள் பேரு
அந்த ருத்ர வன்னியர் உலகத்திலே வென்றவாளை வைத்து, எப்படி அந்த ருத்ர வன்னியர் உலகத்திலே வென்றவாளை வயிற்றிலே பிறந்து வளைங்காமணி வாழாபீஸ்வரரை அழைத்து வெற்றுமாலை கூறியவே அந்த ஐந்து வன்னிகளை பெரும்படுத்தி என் வீரவங்கா வீரவண்டி விசக்கரி கொள்கிறவே அந்த ஐந்து வன்னியர்கள் தோன்றிடுவாய். அப்படி ஐந்து வன்னியர்கள் தோன்றி அந்த வாழாபீஸ்வரரை அழைத்தவே
ஐந்து வன்னியர்கள் பேரு.
ஐந்து வன்னியர் பேர் என்ன தெரியுமா? போலவனி வடகரிய ருத்ரவன்னியர், பரியவரும் தன்னமுட்டை கிருஷ்ணவன்னியர், காவேரி கண்டவர்க்கும் பிரம்மவன்னியர், தில்லைக்கு கீழ்போவாய் ஜம்மு வன்னியர், அல ஹரைக்கு மேலே அக்னி வன்னியர் என்று முப்பத்தி ரெண்டு விருதுகள் கொண்டு அந்த வாழாவிசுவை அழைத்தது. அந்த ரத்னாபுரி பட்டணத்திலே செல்ல வேண்டும். முப்பத்தி ரெண்டு விருதுகள் கொண்டு அந்த ரத்னாபுரி பட்டணம் எங்க இருக்கிறது தெரியுமா?
எங்க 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 ஆ முக்கடல்.
முக்கடல். எங்க மூக்கடல் ஒன்று சேரும் இடத்திலே அந்த ரத்னாபுரி பட்டணத்திலே நவரத்னங்களால் பொறிக்கப்பட்ட ஒரு பட்டினத்திலே தங்க சிம்மாசனம் கொண்டு மூளைக்கு பல சேவைகள் கொண்டு அந்த வாதாபி பட்டவன் நன்னி அசுரன் காவலாக இருக்கவே அந்த வாதாபி பட்டவன் இருக்கின்றான். அப்படி வாதாபி பட்டவன் இருக்கின்ற போது அந்த ருத்ரவணியார் பட்டவன் பார்த்தா, தேவன் வாதாபி, யாரே டேய் வாதாபி, நீ வைத்திருக்கும் தேவர்களையும் முனிவர்களையும் மரியாதை விட்டுவிடு, இல்லை என்றால் உன் உடலை செலுத்துவேன் அப்படி என்று சொல்ல வேண்டாங்க. அந்த வாதாபி பட்டவன் பார்த்தான், யாரே ஏ நானே மாயை பெற்ற மைந்தனடா, யாரே மாயை பெற்ற மைந்தனடா, என்னை எரிப்பதற்கு இந்த பூலோகத்திலே இன்னும் எவனும் பிறக்கவில்லை.
வாதாபி பட்டவர் மாயப்பட்ட மைந்தன், யாருமே பறக்கல, யாருமே பறக்கவில்லை,
ஆமா, இனி யாரும் பிறக்க போவதும் இல்லை. என்னை அழித்தவே அந்த பரமனிடம் வரம் பெற்ற என்னை எவன் அழிப்பான்? அந்த பரமனிடம் வரம் பெற்ற என்னை இந்த சிறுவன் என்னை அழிப்பதா?
அழிப்பதில்லை, அழிப்பதில்லை. அப்படி இந்த வன்னியருக்கு முப்பத்தி ரெண்டு பேர் பதினெட்டு பட்டங்கள்.
அப்படி அப்படி என்று கேட்டபோது
என்னென்ன பட்டங்கள்?
பதினெட்டு பட்டங்கள் வன்னியர்களுக்கு மொத்தம் பதினெட்டு பட்டங்கள். பதினெட்டு பட்டங்கள் என்ன தெரியுமா? காளிங்கராயர், சோழிங்கராயர், மழுவராயர், கரந்தியார், பாண்டியார், சமுத்தியார், சின்னாதேவர், பெரியாதேவர், மூப்பனார், சிங்கராயர், லிங்கராயர், கவுண்டர், கத்திராயர், நாயக்கர், பழைய ஆண்டவர், சேரர், சோழர், பாண்டியர், பல்லவர் என்று பதினெட்டு பட்டங்களும் முப்பத்தி ரெண்டு விருதுகளும் கொண்டவர் என்ற வன்னிய வம்சமானது. அந்த வன்னிய வம்சம் வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த முதல் சந்திரிய மாநாட்டிலே வருகை புரிந்ததற்கு அனைவருக்கும் எங்கள் வீர வன்னிய குல பிள்ளைகள் ஆஹ் இப்ப தேவாலய கிராமத்தில் அணிந்திருந்திருக்கும் தேவாலய பொது கிராம பொதுமக்களுக்கும் இந்த ஆன்மீக மாற்ற மாநாட்டிலே அமைந்திருக்கும் சத்திரிய குல வன்னியர்கள் சத்திரிய குல அனைவருக்கும் எங்கள் வீர வன்னிய குல பிள்ளைகளை மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சத்திரிய குலத்து அனைவருக்கும்.
நன்றி, வணக்கம்.
KSHATRIYAS YouTube சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.